ஸோ ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம sidharth sir மற்றும் சரத்குமார் சாரோட நடிப்பில் வெளியான 3BHK இந்த படத்தை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம டேரக்டர் வந்து பயங்கரமாக ஹேண்டில் பண்ணியிருந்தார் இந்த படத்தை அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியோடைய ஒரு ட்ரீம் கனவை பற்றி இந்த வீடியோ வந்து இந்த படத்தை வந்து பயங்கரமாக எடுத்துகிட்டு போயிருந்தார். ஸோ இந்த கதை என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அவங்களுக்கு ஒரு வீடு வாங்கணுன்ற ஆசை கனவு நிறைய இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே அவங்க கடைசியில் அந்த வீடு வாங்கினாங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. ஸோ இந்த படத்தை மோஸ்ட்டாக நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போய் பார்க்குறத விட இந்த ஃபேமிலியோட மிடில் கிளாஸ் ஃபேமிலியை என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி தான் வந்து இந்த கதையை வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பெரும்பாலும் அந்த அளவுக்கு ஒன்றும் மிஸ்டேக்ஸ் இருக்காது, டீசெண்டான கதை அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இதில் சித்தார்த்தோட ஆக்டிங்கு மட்டும் இல்லாமல் Sarathkumar sir acting, Devayani ma'am acting எல்லாமே வந்து டாப் நாச்சாக இருக்குது. அண்ட் டேரக்டருமே வந்து பயங்கரமான ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படம் வந்து பயங்கர வெற்றி படமாக வந்து நம்ம sidharth சாருக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அண்ட் இவரால் வந்து இன்னுமே சூப்பராகவும் நடிக்க முடியும். பட் ஏன் இவர் வந்து சூஸ் பண்ணுற கதை வந்து சரியில்லை அப்படின்றத வந்து இந்த படத்துக்கு அப்புறம் ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நடித்த இந்தியன் 2 அந்த அளவுக்கு வந்து இதுவாகலை. பட் அதுக்கு அடுத்து நடித்த படம் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அந்த வரிசையில் இந்த படமும் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் நம்ம sidharth சார்கிட்ட இருந்து கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம sidharth sir வந்து இந்த மாதிரி கதையை சூஸ் பண்ணி நடித்தா இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்றது ஃபேன்ஸ் மத்தியில் வந்து பயங்கரமான ஒரு தாக்கத்தை உண்டாயிருக்கு. அண்ட் நம்ம sidharth சாருக்குமே இந்த ரோல் வந்து பர்ஃபெக்டாக நடிச்சிருந்தார். அந்த யங் ரோல் வந்து வேறு லெவலில் ப்ளே பண்ணியிருந்தார் நம்ம sidharth sir. And நம்ம சரத்குமார் சாரும் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக நடிச்சிருந்தார். அண்ட் தேவயானி மேமும் அந்த அளவுக்கு இல்லைனாலும் அவங்க வந்து அந்த கதைக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நடிச்சிருந்தாங்க. ஸோ ஓவராலாக படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. அண்ட் 10க்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு 8.4 இல்லை 8.2 அந்த அளவுக்கு ரேட்டிங் தர அளவுக்கு இந்த படம் வந்து இருக்குது. ஸோ யாராச்சும் இன்னும் படம் பார்க்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஃபேமிலியோட போய் பாருங்கள். அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ நன்றி நண்பா.